காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பெண்ணே எபிசோடு 242வது எபிசோடு. இதில் என்ன நடந்துன்னு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இதில் என்ன இப்போ நடந்திருக்குன்னா, அன்பு ஆனந்தியும் வந்து உள்ளே போய் இவங்களோட வந்து ஸ்டாக் ஒர்க்கு 3 நாள் பெண்டிங் இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அதை வந்து மித்ரா கருணாகரன் அரவிந்த் 3 பேர் சேர்ந்து போய் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்து இவங்க ஒரு பிளான் வச்சுருக்காங்க. என்ன பிளானுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இவங்க இங்கேருந்து கிளம்புன மாதிரி போன மாதிரி ஃபஸ்ட்டு அட்டண்டன்ஸில் எல்லாம் நேம் என்ட்ரி பண்ணணும். ரெண்டாவது வந்து குப்பை டப்பா வந்து ஒன்று வெளியில் வச்சு இவங்களை வந்து செக்யூரிட்டி வந்து எடுத்துகிட்டு போய் வெளியில் கொண்டு போய் கொட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி உடனே கொட்ட சொல்லி அப்போ எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஆனந்தியோட சைக்கிள் எடுத்து ஓரமாக ஒழிச்சு வச்சிட்டாங்க. இந்த சைடில் அட்டண்டன்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ண உடனே அப்புறம் மித்ரா அவங்க வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்புன மாதிரி காமிச்சாச்சு. அதுக்கடுத்தது இவங்க செக்யூரிட்டி வந்தோடனே ஏன்ப்பா இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்கன்னு இருக்குது, நீ எங்கே கிளம்பலிங்கிற அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அரவிந்த் மட்டும் உள்ளே இருக்கார். அரவிந்த் மட்டும் என்ன பிளான் பண்ணியிருந்தாருன்னா, அன்பு ஆனந்தி கணக்கெடுக்கிறதுக்கு உள்ளே போய் ஸ்டாக்கெல்லாம் என்ட்ரி பண்ணலான்ட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆனந்தி வந்து கேட்குறாங்க, அக்கா வந்தப்போ அக்கா வந்து உங்களை பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்னு சொன்னாங்களே, எங்கே உங்களுக்கே ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அக்கா ஒரு டைம் சொல்லியிருந்தா ஏதோ விட்டுருக்கலாம், 2-3 டைம் சொன்னதுனால எனக்கு ஏதோ நீங்கள் அங்கே இது போயிருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு வந்துட்டு நான் எதுக்குங்க அங்கெல்லாம் போவேன், அங்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் நான்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சமாளித்தாங்க. சமாளித்ததுக்கப்புறம் அது சமாளித்து முடிச்சோன்னே அப்புறம் இது 2-3 இது கொஸ்டின் கேட்டால் அதை அப்படியே சமாளிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு சின்ன சின்ன க்யூட், நம்ம க்யூட் க்யூட்டாக அழகாக பண்ணுவாங்களே ஒரு சிலங்க, லவ் பண்ணால் எப்படி அழகாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது அழகாக இருந்தாங்க. அப்புறம் அழகனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொன்னோடனே சரி வேண்டாம் அதை பற்றி ஏன் நினச்சிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் மனச்சிட்டு அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் மட்டும் உள்ளே இருந்ததுனால என்ன பண்ணார்னா, அரவிந்த் வந்து ஒரு கம்பி மட்டும் அதில் கதவுல லாக் பண்ணி காற்றடிக்கிற மாதிரி டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தார். அடிச்சுட்டே இருந்தோன்னே கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அப்புறம் கதவை போய் நீக்கலான்னு தான் அன்பு போனார். ஆனந்தி வந்துட்டு இச்சு விடுங்க அதை அடிச்சுக்கிட்டே இருக்கோம், நம்ம ஒட்டுமொத்தமாக போய் நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஒட்டுமொத்தமாக நீக்கலான்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் அங்கே வெளியில் நின்று கதவை தாழ்பால் போட்டார். அப்புறம் ஆனந்தி அன்பும் உள்ளே இருக்கிற மாதிரி கதையை முடிச்சிட்டாங்க. ரெகுலராக பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இனிமேல் என்ன பண்ண போகிறேன்னா, ப்ரொமோ எந்த சீரியல்லேருந்து ப்ரொமோ வருதோ அந்த ப்ரொமோவும் சேர்த்து உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் மெர்ஜ் பண்ணி அனுப்பிச்சிட்றேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you, bye.
எங்க அக்கா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிச்சே. நீங்க கோகிலா அக்காவை பார்த்து பேசிருக்கீங்களா?
நம்ம ரெக்கார்ட் படி இப்ப அந்த பட்டிக்காடும் அன்பு பயலும் கம்பெனிலேயே இல்ல.
உங்ககிட்ட ஒன்று கேட்டா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
கேளுங்க.
நீங்க அழகனை மறந்துட்டீங்களா?